Intraya jeeva appam. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் இந்த ஜீவ அப்பம் பகுதியிலிருந்து உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் தியான பகுதியாக யோவான் 20ஆம் அதிகாரத்தில் 24 முதல் 31 வசனங்களை எடுத்துக்கொள்ளலாம். இதில் 29வது வசனத்தில், அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். இந்த தோமாவிடத்தில் நீ பார்த்து கண்ணால் பார்த்து தான் விசுவாசித்த, ஆனால் என்னை கண்ணால் பார்க்காமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்கிறார். இதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய 27ஆம் வசனத்தில், பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு என்றார். இந்த வசனத்தில் அவர் குறிப்பிட்டு சொல்கிறது நீ என்னுடைய காயங்கள், என்னுடைய விழாவின் பகுதிகளில் நீ உன் விரலை போட்டு அதை உணர்ந்து, அதாவது கண்ணில் மாத்திரம் இல்லை பார்க்குறது, அவர் தொட்டும் பார்க்கணும், உணர்வுல அந்த சென்ஸ்லேயும் அவர் அதை கண்டா தான் விசுவாசிக்கும்படிக்கு அவர் இருக்கிற சூழ்நிலையில் அவருக்கு அதை செய்கிறார். அதில் ஒரு பின்பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிற அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு அப்படின்ற அந்த ஒரு பகுதி ஒரு கடினமாக தேவன் அந்த தோமாவை குறித்து ஒரு கோபத்தை அதில் கலந்துருக்கு, ஒரு வருத்தமும் அதில் கலந்துருக்கு. அதனால தான் அந்த அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு அப்படின்றத அழுத்தி சொல்கிறார். இது ஒரு கடிந்து கொள்ளுதலான வார்த்தை. இன்றைய நாட்களிலும் இந்த அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இருன்ற அந்த பதத்தை எடுத்தோம்னா நம்மை குறித்து தேவன் கடிந்து கொள்ளுகிறத நம் அந்த வார்த்தையில் பார்க்க முடியும். ஏன் இவர் எதை விசுவாசிக்கவில்லை? இந்த தோமா விசுவாசிக்காத பகுதி எது? தோமா விசுவாசித்த பகுதியெல்லாம் இயேசு கிறிஸ்து பிறந்தது உண்மை, அவர் வளர்ந்தது உண்மை, அவர் 3.5 வருடங்கள் ஊழியம் செய்ததும் பாடுபட்டதும் சிலுவையில் அறையப்பட்டதும் சிலுவையில் மரித்ததும் உண்மை. அதையெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளாத விசுவாசிக்காத ஒரு பகுதி, அவர் உயிரோடு எழுந்தார் அப்படிங்கிறத அவர் விசுவாசிக்கலை. ஏன் விசுவாசிக்கலை? ஏன்னா இதுவரைக்கும் அவர் கண்ணால் பார்த்துட்டார், உயிர் தெழுந்ததை மட்டும் அவரால் பார்க்கலை.
அதே போல் அந்த மரணத்துக்கு அப்புறம், இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு அப்புறம் ரோம ஆட்சியாளர்கள் மற்றும் பிரதான ஆசாரியர்கள் மூலமாக ஒரு பொய்யான செய்தி பரப்பப்பட்டது. அது என்ன? இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்தை சீசர்கள் களவாய் எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து விட்டு தன்னுடைய குருநாதர் உயிரோடு எழுந்து விட்டார் அப்படின்னு இவர்கள் பொய் பிரசங்கமும் பொய் சாட்சியும் சொல்லுகிறார்கள் அப்படின்னு அவர்கள் சொல்லிட்டனால, உண்மையாக இருக்குமோ, இவர்கள் தான் இப்படி உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு சொல்லி இவர்கள் பொய் சாட்சி பரப்புகிறார்களோ, என்று எங்களுக்கு அவர் காட்சியளித்தார்னு பொய் சொல்கிறாங்களோ அப்படின்ற அவிசுவாசம். அந்த உயிர்த்தெழுதலின் மேல் அவருக்கு விசுவாசம் இல்லை. அதைத்தான் இயேசு கிறிஸ்து அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு என்றார். இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை விசுவாசிக்காத எந்த ஒரு கிறிஸ்தவனும் மெய்யாகவே கிறிஸ்தவனாய் வாழ்ந்து விடவே முடியாது. இயேசு கிறிஸ்துவை பிரதிபலித்து விடவே முடியாது. அன்றைய நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்களில் கோத்திரத்துக்கு ஒருவராய் 12 பேர்கள் அந்த கானான் தேசத்தை வேவு பார்த்தபோது அதில் இருவராகிய யோசுவாவும் காலேபு மாத்திரம்தான் அவர்கள் விசுவாசை அறிக்கையிட்டார்கள். அவர்கள் ராட்சதர்கள் தான், அது உண்மை. அவர்கள் கடினமானவர்கள் தான் உண்மை. பலசாலிகள் தான், அது உண்மை. ஆனாலும் அவர்களை ஜெயித்து வாழ தேவன் நமக்கு உதவி செய்வார் அப்படின்ற அந்த விசுவாசம். ஆனால் அன்றைய நாட்களில் அப்படிப்பட்ட அந்த 2 பேரோடு கூட பெரும்பான்மையான ஜனங்கள் நிற்கலை, அந்த 10 பேரோட தான் நின்றாங்க. அதை நிமித்தமாக தேவன் கோபம் அடைந்தார். அதனாலேயே அவர் மோசேட்ட சொன்னார், இந்த ஜனங்களை நான் அழித்து போடுவேன். இன்றைய நாட்கள்லையும் இயேசுவை போலெல்லாம் நம்மளால் வாழ முடியாது. இயேசு கிறிஸ்துவை போல பொய் சொல்லாமல், இயேசு கிறிஸ்துவை போல உண்மை உத்தமமாக பிதாவுக்கு முன்பாக சிலுவைக்கு ஊடாக பாடுகளை செய்து நம்மளால் வாழ முடியாதுப்பா, அதெல்லாம் நம்மளுக்கு கஷ்டமான ஒரு விஷயம்னு தன்னுடைய இருதயத்தின் ஆழத்தில் ஒளித்து வைத்திருக்கிற அவிசுவாசத்தை இன்று தேவன் காண்கிறார். அப்படிப்பட்ட அவிசுவாசத்தை தேவன் கடிந்து கொள்கிறார். நீ அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாயிரு, உயிர்த்தெழுதலை விசுவாசி. நான் உயிர்த்தெழுந்திருக்கிறேன், அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையினால் என் கிறிஸ்தவ ஜீவியத்தை ஜீவிக்க முடியுன்றதை நம்ம விசுவாசிக்க இன்றைய நாளிலும் தேவன் நம்மளுக்கு உதவி செய்வாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இன்றைய நாளிலும் நீர் உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்துவின் அந்த உயிர்த்தெழுதலை நாங்கள் விசுவாசித்து எங்கள் கிறிஸ்தவ ஜீவியத்தில் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்க முடியும். அதற்கு தேவனாகிய நீர் எங்களுக்கு உதவி செய்வீர். அதை முழுவதும் எங்களை பலப்படுத்தி நிலை நிறுத்துவீர் என்பதை விசுவாசித்து வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன்.
இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்தவர் மாத்திரமல்ல, என் நீதியின் வாழ்க்கைக்காக மீண்டும் உயிரோடே எழுந்தவர் என்று விசுவாசியாத எவரும் மெய் கிறிஸ்தவ ஜீவியத்தில் முழுமை பெற முடியவே முடியாது.